இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்கதரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறேன். தீர்க்கதரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட ஆண்டவருடைய வார்த்தை மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்கதரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். யோபு 37வது அதிகாரம் 5வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். தேவன் தம்முடைய சத்தத்தை ஆச்சரியமான விதமாய் குமுற பண்ணுகிறார். நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. ஜெபத்தோடு ஆண்டவருடைய வார்த்தைக்காய் காத்திருங்கள். இன்றைக்கும் ஆண்டவர் உங்களோடு இடைப்பட அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். நாம் வாசித்த இந்த வேத வசனத்தில் ஆண்டவருடைய தன்மையை குறித்து ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் சாதாரணமானவர் அல்ல. வேதத்தில் வாசிக்கிறோம், உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் உங்களில் இருக்கிறவர் மிகவும் பெரியவர் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். நாம் ஆராதிக்கிற இயேசு பெரியவராய் இருக்கிறபடியினால் அவர் செய்கிற காரியங்களும் பெரியவைகளாய் இருக்கிறது. நாம் வாசித்த அந்த வசனத்தில் வாசிக்கிறோம், அவர் பெரிய காரியங்களை செய்கிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன் சொல்றீங்க? நீங்கள் விசுவாசத்தோடு இந்த நாளை ஆரம்பியுங்கள். இந்த நாளில் உங்களுக்காய் பெரிய காரியங்கள் காத்திருக்கிறது. சோத்திரம். வருகிற நாட்களில் இந்த மாதத்தில் ஆண்டவர் உங்களுக்காய் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். நீங்கள் எதிர்பார்த்த, நீங்கள் செபித்த, நீங்கள் கண்ணீர் வடித்த, நீங்கள் ஏங்கிக் கொண்டிருந்த அநேக செபத்திற்கு இந்த நாட்களில் நான் பெரிய காரியங்களை செய்வேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் ஆமேன் சொல்றீங்க? ஸ்தோத்திரம். சாதாரண பெரிய காரியங்கள் அல்ல. அந்த வார்த்தையை இப்படி ஆண்டவர் சொல்லுகிறார், கிரகிக்க கூடாத பெரிய காரியம். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற தீர்க்கதரிசனமான வார்த்தை, நான் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நீங்கள் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை நான் செய்வேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? சாதாரண பெரிய காரியம் அல்ல, கிரகிக்க கூடாத. கிரகிக்க கூடாதுன்னா என்ன அர்த்தம்? என்னுடைய மனசு நம்ப மறுக்கிற, என்னுடைய மைண்ட் நம்ப மறுக்கிற, என்னுடைய ஸ்தோத்திரம் சரீரத்தினுடைய எண்ணங்கள் நம்ப மறுக்கிற, அல்லது என்னை சுற்றி இருக்கிறவர்கள் நம்ப மறுக்கிற, ஸ்தோத்திரம் நம்ப முடியாத அநேக பெரிய காரியங்களை, கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை நான் உங்களுக்கு செய்வேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன் சொல்றீங்க? இந்த வார்த்தையை அப்படியே விசுவாசியுங்கள். ஆண்டவரே, என்னுடைய மனதினால் நம்ப முடியாததை, என்னுடைய மூளை அறிவினால் நம்ப முடியாத, என்னுடைய இருதயத்தின் நினைவுகளினால் நம்ப முடியாத, என்னை சுற்றிலும் இருக்கிற மற்ற மனிதர்களால் நம்ப முடியாத ஒரு கிரகிக்க கூடாத ஒரு அதிசயத்தை எனக்கு செய்யும் என்று நீங்கள் சொல்லி செபிக்க செபிக்க உங்க வீடுகளில் அப்படிப்பட்ட கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை அவர் உங்களுக்காய் செய்ய போகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? சூப்பர் நேச்சுரல் மிரக்கல்ஸ், சாதாரண அற்புதம் அல்ல, கிரகிக்கவே முடியாது. நம்ம ஒரு சில நேரத்தில் நம்ம சொல்ல, என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியல, என்னால் இது நம்பவே முடியல, இது கனவா நனவா. நிறைய வார்த்தைகளை நம்மை ஒரு சில சர்ப்ரைஸான காரியங்கள் நடக்கும் பொழுது இப்படி நாம் சொல்லி நாம் சந்தோஷப்படுவதுண்டு. இதே வார்த்தையைத்தான் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். உங்க மைண்டு நம்ப மறுக்கிற, உங்களுடைய இருதயம் நம்ப முடியாத அளவிற்கு சில கிரகிக்க முடியாத வேர்ல்டு கிளாஸ் ஒரு பெரிய சூப்பர் நேச்சுரல் மிரக்கல்ஸை ஆண்டவர் உங்க வாழ்க்கையில செய்ய போகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? நீங்கள் விசுவாசத்தோடு ஆண்டவருக்கு மகிமையை செலுத்துங்க. வேதத்தில் ஆண்டவர் கிரகிக்க முடியாத நிறைய காரியங்களை செய்ய ஆரம்பித்தார். ஸ்தோத்திரம். வேதத்தில் நிறைய அற்புதங்கள் இருந்தாலும் ஸ்தோத்திரம் நம்ப முடியாத நிறைய அற்புதங்களை ஆண்டவர் செய்தார். வேதத்தில் வாசிக்கிறோம், யோசுவாவின் நாட்களில் ஒரு பெரிய யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த யுத்தம் நடந்து சாயங்கால நேரத்தில் இரவு செல்ல ஆரம்பிக்க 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 ஸ்தோத்திரம் இஸ்ரவேல் ஜனங்கள் பின்வாங்க ஆரம்பிக்கிறார்கள். ஆனால் இன்னும் யுத்தம் தொடர்ந்து கொண்டே போய் கொண்டிருக்கிறது. சூரியன் மறைய மறைய அங்க நிறைய இழப்புகள் இவர்கள் பக்கத்திலும் ஏராளமாய் நடக்கிறது. உடனே இந்த யோசுவா தன்னுடைய நாவினாலே அதை அறிக்கை செய்து, சூரியனே நீ தரித்து நில் அப்படின்னார். Praise God, hallelujah. இதுவரைக்கும் வேர்ல்டு சயின்டிஸ்ட் எத்தனை பேர் இருக்கிறாங்க, யாராலும் செய்ய முடியாத ஒரு சூப்பர் நேச்சுரல் அற்புதத்தை அன்றைக்கு ஆண்டவர் யோசுவாவின் மூலமாய் செய்தார். சூரியனே நீ தரித்து நில் சொன்ன மாத்திரத்துல சூரியன் அப்படியே நின்றது என்று வேதத்தில் வாசிக்கிறோம். இன்றைக்கு அதை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து இது உண்மை என்று அவர்கள் ப்ரூஃப் பண்ணி இருக்கிறார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கிரகிக்க கூடாத அற்புதம் என்ன அப்படின்னா, சூரியனையே ஆண்டவர் நிறுத்த ஆரம்பித்தார். அந்த வார்த்தை இப்படித்தான் சொல்லுகிறேன், ஒரு சூரியனையே ஆண்டவர் நிறுத்த முடியும் என்று சொன்னால் உன் வாழ்க்கையில் அனுபவிக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளை நிறுத்த முடியாதா? உன் வாழ்க்கையில நீங்கள் சோத்திரம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கிற சில தோல்விகளை, கண்டு கொண்டிருக்கிற சில நிந்தைகளை, சில அவமானங்களை ஆண்டவரால் நிறுத்த முடியாதா? இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்லி ஏற்றுக்கொள்ளுங்க. சூரியனை நிறுத்தின அதே கிரகிக்க முடியாத அற்புதங்களை உங்க வாழ்க்கைக்கு விரோதமாக எழும்புகிற சில மந்திரவாதங்களையும் சில பில்லி சூனியங்களையும் சில பொறாமையின் வன்கண்களின் ஆவிகளையும் ஆண்டவர் நிறுத்துவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன் சொல்றீங்க? நீங்கள் விசுவாசத்தோடு இந்த வார்த்தையை அறிக்கை செய்யுங்க. ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, சூரியனே நிறுத்துறார் அப்படின்னா சோத்திரம், உங்க சரீரத்தில் இருக்கிற சின்ன வியாதியை நிறுத்த முடியாதா? உங்க வாழ்க்கையில நீங்கள் அனுபவிக்கிற சின்ன சின்ன கஷ்டங்கள் ஆண்டவர் நிறுத்த முடியாதா? ஆண்டவருடைய வல்லமையை பாருங்கள், ஆண்டவருடைய அந்த கிரகிக்க முடியாத சூப்பர் நேச்சுரல் பவரை பாருங்க. சூரியனையே நிறுத்துவார் அப்படின்னா நான் அனுபவிக்கிற வேதனைகள், நான் அனுபவிக்கிற வலிகள், இந்த சத்தியத்தை ஆண்டவர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். யாரெல்லாம் அழுகையோடு வேதனையோடு தோல்வியோடு ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ உங்களுக்குத்தான் இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். சூரியனை நிறுத்தின நான் இதுவரை நீ பட்ட அவமானத்தையும் நீ வடித்த கண்ணீரையும் நீ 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 உன்னுடைய வாழ்க்கையிலே அனுபவித்த எல்லா உபத்திரவங்களையும் நான் நிறுத்துவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே அந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்க, கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை செய்கிறவரே. ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை செய்கிறவரே. ஸ்தோத்திரம். வேதத்துல கடலும் ரெண்டாய் பிளந்தது, நதியும் ரெண்டாய் பிளந்தது. இமேஜினே பண்ண முடியாது. செங்கடலுக்கு முன்பதாக வந்து நிற்கிறார்கள், பார்வோன் சேனை பின்பதாக வருகிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் முறுமுறுக்க ஆரம்பிக்கிறார்கள். என்ன செய்யறதுன்னு தெரியல. முன்னாடி போனா கடல்ல விழுந்து சாகணும், பின்னாடி வந்தா பார்வோன் கையில் அகப்பட்டு சாகணும். எல்லாரும் முறுமுறுக்கிறார்கள். எங்க தேசத்துல நாங்க சாவதற்கு இடம் இல்லைன்னு வனாந்தரத்துல சாவதற்காக என்னை அழைத்து கொண்டு வந்தீர். அங்கதான் சூப்பர் நேச்சுரல், கிரகிக்க முடியாத, எந்த மனுஷனாலும் கிரகிக்க முடியாது. ஏன்? மோசையாலேயே கிரகிக்க முடியாத ஒரு அற்புதம் அன்றைக்கு நடக்க ஆரம்பித்தது. ஆண்டவர் சொன்னார், உன் கோலை எடுத்து நீட்டு. நீட்டின மாத்திரத்தில் கடல் ரெண்டாய் பிளந்தது, வெட்டாம் தரையிலே நடக்க ஆரம்பித்தார்கள். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? சற்று வருஷம் கழிச்சு கொஞ்ச நாள் பின்பதாக கானானுக்கு முன்பதாய் வந்து விட்டார்கள். இப்ப கானானுக்கு முன்பதாய் வந்த உடனே சோத்திரம், அறுப்பு காலங்களில் கரை புரண்டு ஓடுகிற, பைபிள வாசிக்கிறோம், சிங்கத்தை போல பிரவாகித்து வருகிற செங்கடல் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். பழைய அந்த முதல் செங்கடலை கடக்கும் பொழுது மோசே இருந்தான். இங்க மோசே இல்லை, மோசே இறந்து போய்விட்டார். நீங்க அதை நல்லா யோசித்து பாருங்க. ஏதோ மோசே மூலமா தான் அற்புதம் இல்லை, ஸ்தோத்திரம். அற்புதங்களை செய்கிறது ஆண்டவர் மாத்திரமே. ஆமென், ஹல்லேலூயா. இந்த யோர்தான் பக்கத்துல வரும்பொழுது மோசே இல்லை. மோசே இருந்திருந்தானா கோல் எடுத்து நீட்டி இருப்பார். அங்க மோசே இல்லை. யோசுவா ஆண்டவரை நோக்கி கேட்கும் பொழுது ஆண்டவர் சொன்னார், ஆசாரியருடைய உள்ளங்கால் பட்ட மாத்திரத்துல நான் அதை ரெண்டாய் பிளந்து போடுவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணார். உடன்படிக்கை பெட்டியை தூக்கி கொண்டு ஆசாரியருடைய உள்ளங்கால் பட்ட மாத்திரத்தில் நதியும் ரெண்டாய் பிளந்தது. இந்த வார்த்தை ஆண்டவர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். கடலை ரெண்டாய் பிளக்க முடியும் என்று சொன்னால், நதியை ரெண்டாய் பிளக்க முடியும் என்று சொன்னால், உன்னுடைய பயணத்திற்கு குறுக்கே நிற்கிற, உன்னுடைய ஆசீர்வாதத்திற்கு குறுக்கே நிற்கிற, உன்னுடைய மேன்மைக்கு, உன்னுடைய உயர்வுக்கு எந்தெந்த செங்கடல் எல்லாம், எந்தெந்த யோர்தான் எல்லாம் குறுக்கே நிற்கிறதோ, நீ நடக்க முடியாதபடி, நீ கடக்க முடியாதபடி எவைகளெல்லாம் நடுவே இருக்கிறதோ அந்த தடைகளை நான் கிரகிக்க முடியாத அளவிற்கு, உன் மனசு நம்ப முடியாத அளவிற்கு, உன் இருதயம் புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு நான் ரெண்டாய் பிளந்து போடுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? விசுவாசத்தோடு இந்த வார்த்தையை சொல்ல ஆரம்பிங்க. சோத்திரம். இந்த வார்த்தையை சொல்லி செபிக்க செபிக்க உங்க வாழ்க்கைக்கு முன்னே இருக்கிற சில தடைகளை கர்த்தர் இன்றைக்கு சோத்திரம் நம்ப முடியாத அளவுக்கு பிரித்து போட போகிறார். அநேகருக்கு கானானுக்குள்ள போகணும்னு ஆசை, அநேகர் கானானின் நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கிறது. ஆனால் அந்த கானானுக்கு பக்கத்துல போனா யோர்தான் நிற்கிறது. இந்த இரவு, இந்த பகல் வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். சோத்திரம், உனக்கு முன்னே இருக்கிற கானானை சுதந்தரிக்க முடியாதபடி, ஆசீர்வாதங்களை மேன்மைகளை சுதந்தரிக்க முடியாதபடி எவைகளெல்லாம் முன்னே இருக்கிறதோ கிரகிக்க முடியாத அற்புதங்களை நான் செய்து அதை ரெண்டாய் பிளப்பேன், நீங்கள் நடந்து அதை சுதந்தரிப்பீர்கள் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன் சொல்றீங்க? சத்தமாத்த ஒரு ஆமேன் சொல்லுங்களேன். இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே இந்த வார்த்தையை சொல்லி கூப்பிடுங்க, கிரகிக்க கூடாத அற்புதங்களை செய்கிறவரே. உங்க பிள்ளையை குறித்து நீங்க யோசிக்கிறீங்களா? இவெல்லாம் எப்படி வரப்போறான், எப்படி திருந்த போறான், என் கணவர் எப்படி திருந்த போறார், எனக்கு இவ்வளவு கடன் பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் எப்படி மாறப்போகிறது, சோத்திரம், நான் இவ்வளவு எதிர்பார்ப்போடு இருக்கிறேனே, இத்தனை வருஷம் நான் கஷ்டத்துல இருக்கிறேனே, நான் ஃபாரின் வேலைக்கு போகணும்னு நினைச்சிருக்கிறேனே, இதெல்லாம் எனக்கு சாத்தியமா, இதெல்லாம் எனக்கு நடக்குமா? யாரெல்லாம் கேள்வியோடு இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கிறீர்களோ, ஆண்டவர் இந்த வார்த்தையை உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். உங்க மைண்ட் நம்ப மறுக்கிற காரியத்தை, உங்க இருதயம் நம்ப மறுக்கிற சில காரியங்களை இந்த நாட்களில் நீங்கள் கிரகிக்க முடியாத அளவுக்கு, நீங்கள் ஜீரணிக்க முடியாத அளவிற்கு நான் பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் என்னோடு சேர்ந்து ஜெபிக்கும்படியாய் விரும்புகிறீர்கள்? கண்களை மூடி எல்லாரும் ஜெபிக்க ஆரம்பிங்க. இந்த வார்த்தையை சொல்லி கூப்பிடுங்க. கிரகிக்க முடியாத அற்புதங்களை செய்கிறவரே. Praise God. Hallelujah. எனக்கு தெரியும், நீங்கள் கூப்பிட கூப்பிட சூரியன் நின்றது போல சில பிரச்சனைகள் இன்றைக்கு ஸ்டாப் ஆக போகிறது. செங்கடலும் யோர்தானும் பிளந்தது போல சில தடைகளை கர்த்தர் பிளக்க போகிறார். வாய்க்கால்கள் நிரப்பப்பட்டது போல உங்க களஞ்சியங்களை, உங்க வாழ்க்கையின் ஆசீர்வாதங்களை ஆண்டவர் நிரப்புவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நல்ல கண்ணை மூடி ஸ்தோத்திரம் பண்ணி ஆவியிலே நிறைந்து இந்த ஒரு வார்த்தையை சொல்லி கூப்பிடுங்க. கிரகிக்க முடியாத அற்புதங்களை செய்கிறவரே, கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவரே, ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்கிற என் ஜனங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட கிரகிக்க முடியாத ஒரு பெரிய அதிசயம் இன்றைக்கு நடப்பதாக என்று நாங்கள் செபிக்கிறோம், நாங்கள் நம்புகிறோம். அதை அறுவடை செய்ய கர்த்தர் உதவி செய்யும். இந்த வார்த்தையின் கீழே என் ஜனங்களை முத்தரிக்கிறேன். நீர் அப்படி செய்வீர் என்று நம்புகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. இந்த வார்த்தையின் பிரகாரமாகவே ஸ்தோத்திரம், நீங்க நம்ப முடியாத அளவிற்கு பெரிய பெரிய அற்புதங்கள் உங்களுக்காய் காத்திருக்கிறது. ஜெபத்தோடு இந்த நாளை தொடங்குங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும் என்று சொன்னால் மற்றவர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. இந்த வார்த்தை அநேகருக்கு அற்புதங்களை கொண்டு வரும். Praise the Lord. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.